ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்புக்குரிய மாணவ மாணவிகளுக்கு மற்றும் ஒரு ஸ்போக்கன் English Class வீடியோவில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். கட்டாயம் இந்த வீடியோ வந்து முதல்ல பார்க்கின்ற அனைத்து மாணவர்கள் மற்றும் வந்து எனது சொந்தக்காரர்கள் மற்றும் எனது உறவுகள் அனைவரும் வந்து கட்டாயம் லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டு கட்டாயம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன விஷயம்னு விளங்கும். இன்றைக்கு நம்ம ஆங்கிலத்தில் வந்து நிறைய விஷயம் பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம பேச போகிறோம் இந்த மைட் என்று சொல்ல வச்சு நம்ம பேச போகிறோம். மைட் என்று சொல் உங்களுக்கு தெரியும் பிள்ளையர். இந்த மைட் என்று சொல் இந்த மே என்று சொல்ல பாஸ்ட் டென்ஸ், அதாவது மே என்று சொல்ற பாஸ்ட் டென்ஸ் என்னன்னா மைட் என்று சொல். அப்போ இந்த மே இத பாஸ்ட், மே இத பாஸ்ட் என்னென்ன? மே என்று சொல்லுற இறந்த காலம்தான் இந்த மைட். விளங்கிட்டா பிள்ளையர்? அப்போ மே என்ற என்ன கருத்து வரும்? லாம் மே மே லாம் என்று சொன்னா என்ன? அவன் போகலாம், இருக்கலாம், உண்ணலாம், விளையாடலாம், சாப்பிடலாம், இப்படி சொல்ற வார்த்தைகளுக்கு பயன்படுத்துகிற மே. இதான கவனிச்சுக்கலாம் பாப்போம். You may sit. You may sit சொன்னா நீ இருக்கலாம். You may sit என்ன? நீ இருக்கலாம். I may eat. I may eat நான் சாப்பிடலாம். விளங்கிட்டா பிள்ளைகள்? இப்போ இதை எப்படி இறந்த காலத்தில் பேச போறோம் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை நல்லா கவனிச்சு விடுங்க. அவர்கள் வாங்கினாலும் வாங்கலாம். நல்லா கவனிச்சு விடுங்க. அவர்கள் வாங்கினாலும் வாங்கலாம். நான் படித்தாலும் படிக்கலாம். நான் அதை செய்தாலும் செய்யலாம். அவன் நாளை உங்களை கூப்பிட்டாலும் கூப்பிடலாம். இப்படி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய, அதாவது எதிர்வு கூறக்கூடிய விடயங்களை சுட்டி காட்டுவதற்கு நம்ம பயன்படுத்துவது என்னன்னு சொன்னால் இந்த மைட் என்று சொல்ல நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ நான் வந்தாலும் வருவேன், ஆனால் சுவர் பண்ணி சொல்கிறல, நம்ம வந்தாலும் வரலாம், சம்டைம் வரலாம், வராமலும் விடலாம். அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மைட் என்று சொல்ல பயன்படுத்துகிறேன். கிளியரா பிள்ளையர்? ஓகே, இன்றைக்கு பார்ப்போம், கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லி தந்துட்டேன். சப்ஜெக்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். முதல்ல நீங்கள் சப்ஜெக்டை போடுங்க. ரெண்டாவது என்ன போடுங்க? மைட் என்று சொல்ல நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன யூஸ் பண்ண நீங்க? மைட் என்று சொல்ல ரெண்டாவது நீங்கள் போடுங்க. கிளியரா பிள்ளையர்? மூணாவது பேர்பன். பேர்பன் சொன்னால் நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். பேர்பன் என்பது நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற சாதாரண வேர்புகள் தான் பேர்பன் சொல்றேன். விளங்க பிள்ளையர்? அடுத்து இந்த வேர்பன்னுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்ட் விளங்கிட்டா நீங்க ஆப்ஜெக்ட் போடலாம், சம்டைம் போடாமலும் மூடலாம். கிளியரா பிள்ளையர்? இப்ப பாருங்க, முதலாவது சப்ஜெக்ட் போடுறீங்க, ரெண்டாவது மைட் போடுறீங்க, மூணாவது வேர்ப் போடுறீங்க, அடுத்து வேர்புக்கு பொருத்தமான ஆப்ஜெக்ட் போடுறீங்க. இப்ப அவர்கள் வாங்கினாலும் வாங்கலாம். வாங்குறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற பிள்ளைகள்? வாங்குறதுக்கு இங்கிலீஷ்ல பை. என்ன வாங்குறதுக்கு இங்கிலீஷ்ல பைன்னு சொல்றேன். முதலாவது நீங்க என்ன உடைய சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன? அவர்கள். அப்ப என்ன போடுவோம்? தே. எழுதிட்டுனா சப்ஜெக்ட்னால இது பண்ண சப்ஜெக்ட் வந்து அவர்கள், தே எழுதிட்டு. ரெண்டாவது மைட் எழுதி, மைட், they might. அடுத்து verb one என்ன? பை.
பாருங்க, they might buy, அவர்கள் வாங்கினாலும் வாங்கலாம். என்னத்தை வாங்கினாலும் வாங்கலாம்? அவர்கள் ஒரு போனை வாங்கினாலும் வாங்கலாம். எப்படி சொல்லலாம்? அவர்கள் ஒரு போனை வாங்கினாலும் வாங்கலாம். எப்படி சொல்லலாம்? They might buy a phone. A phone, a phone சொன்னா நமக்கு தெரியும் ஒரு போன். அப்ப they might a phone, அவர்கள் ஒரு போனை வாங்கினாலும் வாங்கலாம். விளங்கிட்டா? இது வந்து ஒரு எதிர்வு கூறலுக்கு தான் பேசுறது. இப்ப நடக்கும் என்று சொல்லல, உறுதியா சொல்றதில்லை. எதிர்காலத்தில் இப்படி எல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இது பேசுறது. விளங்க பிள்ளை? அடுத்து பார்ப்போம். நான் படித்தாலும் படிக்கலாம். நான் என்பது என்ன? சப்ஜெக்ட். என்ன போடுவேன்? ஐ. ரெண்டாவது என்ன போடுவேன்? மைட். I might. படிக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? ஸ்டடி. இங்கிலீஷ்ல படிக்கிறதுக்கு என்ன சொல்ற பிள்ளைகள்? ஸ்டடி. அப்ப I might study. I might study. நான் படித்தாலும் படிக்கலாம். என்ன படித்தாலும் படிக்கலாம்? எதிர்காலத்தில் நீங்க சொல்ற, நான் இப்ப பயோ படித்தாலும் படிக்கலாம். எப்படி சொல்லுவோம்? I study, அப்ப sorry, I might study bio. நான் மேத்ஸ் படித்தாலும் படிக்கலாம். I might study maths. நான் தமிழ் படித்தாலும் படிக்கலாம். எப்படி சொல்ற? I might study Tamil. நான் ஆர்ட்ஸ் படித்தாலும் படிக்கலாம். எப்படி சொல்லுவேன்? I might study arts. கிளியரா புள்ளியல்? கிளியரா விளங்க விளங்கலையா? ஓகே. நான் அதை செய்தாலும் செய்யலாம். செய்யறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? இங்கிலீஷ்ல செய்யறதுக்கு டூ. அப்ப செய்யறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்றேன்டா புள்ளியல்? டூ என்று சொல்ற. அப்ப நான் என்பது என்ன புள்ளியல்? நான் என்பது இங்கிலீஷ்ல ஐ சப்ஜெக்ட் போட்டீங்க. அடுத்த ரெண்டாவது என்ன போறீங்க? மைட். I might. நல்லா கவனிச்சு விடுங்க. I might. நான் போடல. செய்யறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? டூ. அப்ப I might do. I might டூன்னு சொன்னா நான் செய்தாலும் செய்யலாம். எதை செய்யலாம்? அதை செய்யலாம். அதை என்றதுக்கு இங்கிலீஷ் என்ன சொல்ற? நாம் ஆரம்பத்தில் படிச்சோம் தட். நல்லா கவனிச்சுக்கோங்க. I might do that. நான் அதை செய்தாலும் செய்யலாம். கிளியரா பிள்ளைகள்? ஆங்கிலம் படிப்பது கஷ்டம் இல்லை பிள்ளைகள், ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான் ஆங்கிலம் வந்து படிப்பது. நீங்கள் எதிர்காலத்தில் ஆங்கிலத்தை படிச்சீங்கன்னா எதிர்காலத்தில் நல்ல ஒரு வெல்ஃபைட் ஜொப் பண்ணி நீங்கள் கட்டாயம் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறார்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். அப்போ தான் நான் அவங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ போட வேண்டும். நீங்கள் எவ்வளவுக்கு மோட்டிவேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ போட்டு கொடுப்பேன். சரியா பிள்ளைகள்? ஓகே, இப்போ பார்ப்போம். அவன் நாளை உங்களை கூப்பிட்டாலும் கூப்பிடலாம். என்ன அவன் கூப்பிடுவானா கூப்பிட மாட்டானான்னு தெரியாது. சம்டைம் கூப்பிடலாம், கூப்பிடலாம்னு விடலாம். எதிர்கூறுறோம். நிகழ்தகவு. நிகழ்தகவு என்ன? நடக்கும் அல்லது நடக்காம வைக்கலாம். ஓகே, அவன் இங்கிலீஷ்ல என்ன சொல்றான்? He. He என்பது சப்ஜெக்ட் போட்டோம். அப்ப அடுத்த உடனே மைட்.
என்ன புள்ளிகள் சொல்ற அடுத்து? Might. He might. அடுத்த கூப்பிடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? கால். கூப்பிடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? கால். அப்ப he might call. He might call. எப்ப கூப்பிட? நாளை. யாரை கூப்பிட போறாங்க? உங்களை கூப்பிட போறாங்க. உங்களை கூப்பிட போறாங்க. அப்ப என்ன சொல்லுவோம்? He might call you tomorrow. He might call you. என்ன call you? He might call you. உங்களை அவன் கூப்பிடலாம். எப்படியா கூப்பிடலாம்? Tomorrow. நான் ஷார்ட் எழுதிக்கிறேன்னா அப்போ கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. He might call you tomorrow. அவன் உங்களை நாளை கூப்பிட்டாலும் கூப்பிடலாம். விளங்கிட்டா மக்கள்? ஓகே, இப்போ சொல்லுங்க என் அன்புக்குரியவர்களே, இப்போ நீங்க சொல்லுங்க, அவன் நாளை வந்தாலும் வரலாம். எப்படி சொல்ற? அவன் நாளை வந்தாலும் வரலாம். எப்படி? ஆ எக்ஸலண்ட். எப்படி சொல்ற? He might come tomorrow. அவன் நாளை வந்தாலும் வரலாம். அவன் இன்றைக்கு போனாலும் போகலாம். எப்படி சொல்ற? He might go today. அவன் இன்றைக்கு போனாலும் போகலாம். அடுத்த வந்து பாருங்க அப்பா, என்னுடைய அப்பா இன்றைக்கு கொழும்புக்கு போனாலும் போகலாம். எப்படி சொல்லலாம்? My father might go to Colombo. கிளியரா கிளியர்? ஓகே, கிளியரா கிளியர் இல்லையா? ஓகே, இப்போ உங்களுக்கு தெளிவாக இது விளங்கிக்குமா அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஹோம்ஒர்க் தரப்போறேன். அந்த ஹோம்ஒர்க்கை நீங்கள் கட்டாயம் செஞ்சு நீங்கள் என்ன செய்யணும்? கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் நீங்கள் போடணும். கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு பிள்ளைகள் கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் சொல்லணும். ஏதாவது உங்களுக்கு விளங்கலைன்னு சொன்னால் கட்டாயம் கேட்டுக்கொள்ளுங்க. உங்களோட டவுட்டுகளை கேட்டுக்கொள்ளுங்க. கட்டாயம் தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க இந்த வீடியோவை. உங்களுக்கு ஆங்கிலம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ பார்ப்போம், நான் உங்களுக்கு ஒரு ஹோம் ஹோம்ஒர்க் தான் உங்களுக்கு. என் அப்பா அடுத்த மாதம் ஒரு புதிய போன் வாங்கினாலும் வாங்கலாம். என்ன சொல்லிக்கிறேன் வந்து? என் அப்பா என் அப்பா அடுத்த மாதம் ஒரு புதிய போன் வாங்கினாலும் வாங்கலாம். வாங்கி நாளும் வாங்கலாம். விளங்கிட்டா பிள்ளைகள்? என்னுடைய அப்பா, என்ன என் அப்பா என்றது என்னுடைய அப்பா, நான் என்ன அப்பா சொல்லுங்க. என் அப்பா அடுத்த மாதம் ஒரு புதிய போன் வாங்கினாலும் வாங்கலாம். எப்படி சொல்லலாம் சொல்லுங்க அப்பா. வாங்குறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம் மக்கால்? பை. என்ன சொல்ற? பை. அப்ப இதுல ஒரு சப்ஜெக்ட் எது? My father. My father. My father. அடுத்து என்ன போடுவோம்? மைட் போடுவோம். My father might by. எங்களோட பாப்பா வாங்கினாலும் வாங்கலாம். My father might by. எங்களோட பாப்பா வாங்கினாலும் வாங்கலாம். என்ன வாங்கினாலும் வாங்கலாம்? ஒரு புதிய போன். A new phone.
ஒரு புதிய போன் எப்போ வாங்க போறார்? நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்த மாதம். எப்போ வாங்க போறார்? அடுத்த மாதம். நெக்ஸ்ட் மந்த். நல்லா கவனிச்சுக்கோங்க பிள்ளைகள். My father might buy a new phone next month. எங்கடா அப்பா அடுத்த மாதம் ஒரு புதிய ஃபோன் வாங்கினாலும் வாங்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த மைட்டை வச்சு எதிர்காலத்தில் எதிர்கூற போகிற விடயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு படிச்சுக்கிறோம். கட்டாயம் உங்களுக்கு விளங்கிக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன் நூறு வீதம். ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் வீடியோ பார்க்குறாங்க கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் ஈஸியாக இந்த வீடியோக்களை மேல அதிகமாக செய்யலும். ஓகே, இதோட முடிச்சுக்கொள்றேன்னு உங்களுக்கு எல்லாரும் விளங்கும் நினைக்கிறேன். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். பாய்.